இந்தியாவின் அடுத்த பிரதமரை தேர்வு செய்வதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் முக்கிய சக்தியாக திகழும் என அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூரில் அமமுக வேட்பாளர் டேவிட் அண்ணாதுரை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அமமுக அமோக வெற்றி பெறும் என அவர் கூறினார். மேலூரில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமியின் அரசியல் பங்களிப்பை புகழ்ந்து பேசினார்.
இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கப்படுகிறது நீங்கள் சாமியின் தொகுதி மக்கள். நிச்சயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சாமியின் ஆசையில இங்கு ரோடுகள் தொடங்கப்பட்டு சாமியின் சொந்த இடத்திலேயே நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக திருவுருவ கூடி 100 அடி துவங்கப்பட்டு அவர் நிறுவி சென்றார். இன்னும் 100 ஆண்டுகளானாலும் இந்த இயக்கத்தை யாராலும் அழிக்கவும் முடியாது, எந்த கொம்பனாலும் இதை தூண்டி பார்க்க முடியாது.